ஹல்லேலூயா. இந்த மூன்றாவது நாளிலும் நம்ம தூதர்களை குறித்து நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளுக்குரிய தலைப்பு லோத்து சந்தித்த தூதன் என்று நம்ம பார்க்கிறோம். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப அறிமுகமான ஒரு பகுதியை தான் நம்ம தியானிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல ரெண்டு தூதர்கள் லோத்துவை சந்திக்க வராங்க. ரெண்டு வேலை செய்கிறாங்க. அந்த லோத்து என்ன செய்கிறாங்க? லோ அந்த தூதர்கள் ரெண்டு வேலை செய்கிறாங்க. ஒரு வேலை என்னதுன்னா பாதுகாக்கிற ஒரு வேலை, அடுத்தது அழிக்கிற ஒரு வேலை. இந்த ரெண்டு வேலையும் செய்கிறாங்க. ஸோ பாதுகாக்கிறதுக்கும் அழிக்கிறதுக்கும் தூதர்களுக்கு கர்த்தர் என்ன கொடுத்திருந்தார்? அதிகாரத்தை கொடுத்திருந்தார். ஸோ ஆபிரகாமின் சந்ததி ஆபிரகாமை சந்திக்க, இதுக்கு முந்தின அதிகாரத்தை நீங்கள் வீட்டில் போய் வாசிச்சிங்கன்னா, ஆபிரகாமை சந்திக்க மூன்று புருஷர்கள் வந்தார்கள் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த புருஷர்கள் அங்கே போட்டிருக்கிறதுனால நான் அந்த வேத பகுதி எடுக்கல. ஆனால் ஆபிரகாமை சந்திக்க வந்தவர்களும் மூன்று தூதர்கள் தான். அதை இந்த வேதத்தில் புருஷர்கள் என்று போட்டுரும். அது பின்னாடி நம்ம வாசிக்கும்போது அந்த அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆபிரகாமுக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று, உனக்கு நான் வாக்குத்தத்தத்தின் சுதந்திரவாளியாகிய ஈசாக்கை கொடுக்க போகிறேன் என்று சொன்னாங்க. ரெண்டாவது, சோதோம் கொமோராவை நான் என்ன செய்ய போகிறேன்? அழிக்க போகிறேன். நீ என்னுடைய சிநேகிதன், உன்னிடத்துல நான் இதை செய்கிறத சொல்லாமல் இருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா, லோத்தோட ஆபிரகாமுடைய அன்னை மகன்தான் லோத். அப்போ லோ ஆபிரகாமுக்கு சகோதரனா இருக்கிறான். யாரு? இந்த லோத்து. இந்த லோத்து ஆபிரகாமுடைய சகோதரனா. அதனால கர்த்தர் ஆபிரகாமை அழைக்கும் போது, அவனை தெரிந்து கொள்ளும்போது, அவனை அவனுக்கு வாக்கு கொடுக்கும்போது, பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும் என்ற அந்த ஒரு வார்த்தையை கர்த்தர் அவனுக்கு ஆபிரகாமுக்கு கட்டளையிட்டபடினாலே கர்த்தர் லோத்துவை காப்பாற்ற சித்தம் கொண்டு அந்த லோத்து தங்கி இருக்கிற அந்த பகுதியை கர்த்தர் அந்த லோத்துவை அந்த பகுதியிலிருந்து மீட்கும்படியாய் பாதுகாக்கும்படியாய் ஒரு பெரிய அழிவை கொடுக்க போகிறேன். அந்த அழிவிலிருந்து என்னுடைய ஜனம், ஆபிரகாமுடைய சந்ததியின் ஜனம் என்ன செஞ்சிருக்கு, அங்கே இருக்குது, அதை பாதுகாக்கும்படியா நான் என்ன செய்ய போகிறேன், அழிக்க போகிறேன் என்று ஆபிரகாமா. அப்போ ஆபிரகாம் ஒரு காரியத்தை செய்கிறார். தேவனுடைய சமூகத்தில் அந்த கர்த்தரோடு அந்த தூதரோடு பரிந்து பேசுகிறார். ஆண்டவரே, துன்மார்க்கரோடு நீதிமான்களை அழிப்பீரோ அப்படின்னு கேட்டு, ஒருவேளை அந்த பட்டணத்துல ஐம்பது நீதிமான்கள் இருந்தாங்கன்னா நீங்க அவங்கள அழிப்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு பரிந்து பேசுகிறதுனா இதுதான். நாற்பது, ஒருவேளை முப்பது நீதிமான்கள் அல்லது இருபது நீதிமான்கள் இல்லை பத்து நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீங்களா அப்படின்னு சொல்லப்போ பத்து நீதிமான்கள் இருந்தால் நான் அந்த பட்டணத்தை என்ன செய்ய மாட்டேன், அழிக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த தூதன் அவங்கள விட்டு போயிட்டாங்க. ஆபிரகாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த பத்தொன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல இரண்டு தூதர் அன்றைக்கு ராத்திரியே லோத்துவை சந்திக்க அவனுடைய வீட்டுக்கு வராங்க. அப்போ வீட்டுக்கு வரும்போது வருந்தி கேட்கிறார், வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க, நாங்கள் உங்களை தங்க வச்சு உங்களுக்கு வேண்டிய ஆகாரம்லாம் கொடுக்குறோம், எங்கள் வீட்டில் என்ன செய்யுங்க, ரா தங்குங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல லோத்து தூதர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் வீதியிலே என்ன செய்கிறோம், ரா தங்குறோம், இல்லை நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் தான் வந்து தங்க வேண்டும் என்று சொல்லும்போது அவங்க அந்த இடத்துக்கு வராங்க. அப்படி அவங்க வரும்போது அந்த அந்த இடத்துல வரும்போது அந்த ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை லோத்துவின் இடத்துல என்ன செய்கிறார், அறிவிக்கிறார். எப்பா இந்த சோதோம் கொமோரா சமபூமி எங்கும் உள்ள பட்டணத்தார் வந்து என்ன செய்கிறாங்க, பயங்கரமான ஒரு பாவத்தில் இருக்கிறாங்க. நான் என்ன செய்ய போகிறேன், இந்த பட்டணத்தை அழிக்க போகிறேன், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறேன். அந்த பட்டணத்தை அழிக்கும்போது அந்த அழிவில் நீ என்ன செஞ்சிடக்கூடாது, அழிந்து போகக்கூடாதுன்னு உன்னை பாதுகாக்கும்படி உன்னை மீட்கும்படியாக நான் வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு தூதர்கள் வந்து லோத்துவின் இடத்துல சொல்கிறாங்க. இதற்கு இடையில என்ன நடக்குதுன்னா, அந்த ராத்திரி தானே அந்த தூதர்கள் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அந்த பட்டணத்தாரில் இருக்கிற எல்லா ஆண்களும் லோத்துனுடைய வாசலண்டை நின்று, இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு விருந்தினராக வந்த அந்த புருஷர்களை, அந்த விருந்தாளிகளை எங்களிடத்துல அனுப்பு, நாங்கள் அவர்களை பார்த்துக்கிறோம், நாங்கள் அவங்கள அருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவர்களோடு போராடுறாங்க. அப்போ லோத்து உள்ளேருந்து வெளியில் வந்து சொல்கிறாரு, அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்க, அவங்கள நீங்கள் என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு சேதமும் பண்ணக்கூடாது, அவங்களோடு எந்த ஒரு பாவத்தையும் நீங்கள் பண்ணக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா என் பிள்ளைகளை தரேன், என் பிள்ளைங்களை நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்கன்ட்டு அந்த இடத்துல தவறுதலான ஒரு காரியத்தை சொல்கிறா. அதற்கும் ஆண்டவர் வந்து லோத்து மேலே கோவப்பட்டு அவன் கையை வேகமாக பிடிச்சி உள்ளே இழுத்து, அந்த தூதர்கள் என்ன செய்தாங்க, கையை வேகமாக பிடித்து உள்ளே இழுத்து அந்த ஜனங்களுக்கு இடத்துல வெளியில் போய் அந்த பெரிய கூட்டமாக இருக்கிற ஜனங்களை கண்களை என்ன செய்தாங்க, குருடாக்கி போட்டாங்க. அந்த குருடாக்கி அந்த கண்களை அந்த பெரிய கூட்டத்துக்கு போட்டதுனால அந்த இடத்துல அவனுங்க தடவி தடவி எது வாசல் என்று தெரியாம அவங்க அப்படியே. இப்பதான் ஆண்டவர் சொல்றார், இடத்த விட்டு கிளம்பு, உனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, ஒருவேளை இந்த இடத்துல அவங்களுக்கு நீங்க மாப்பிள்ளை பார்த்து வச்சுருந்தீங்க, இல்லை மருமக்கமார் இருந்தாங்கன்னா அவர்களையும் கூப்பிடுங்க அப்படின்னு ஆண்டவர் தெளிவாக தெளிவாக சொல்லி கொடுத்து அவங்களுக்கு இது பண்ணுறாங்க அந்த தூதர்கள் அவங்களுக்கு ஆளை. ஆனால் லோத்து போய் சொல்கிறான், ஆண்டவர் இந்த பட்டணத்தை அழிக்க போகிறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் கூட வந்துருங்க, ரெண்டு மகளுடைய மருமக்கமார்கள் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிற அவங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க லோத்தை பார்த்து என்ன செஞ்சாங்களாம்? பரியாசம் பண்ண. இதே மாதிரி தான் நோவாவுடைய காலத்தில் நாற்பது நாள் மழை பெய்ய போகுது, கர்த்தர் மழையினால இந்த சமபூமி என்ன செய்ய போகிறார், இந்த உலகத்தை அழிக்க போகிறார் சொல்லும்போது ஜனங்கள் எல்லாம் நோவாவை பார்த்து என்ன செஞ்சாங்க? பரியாசம் பண்ணினாங்க. தேவனுடைய கோபமும் தேவனுடைய உக்கிரத்தையும் உணராம, சத்தியத்தை உணராம இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? பரியாசம் பண்ணுவாங்க. அதை அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்ட உடனே ஆண்டவர் லோத்து இடத்துல சொல்றார், இந்த இங்கிருந்து மலைக்கு ஓடிப்போ, இந்த சமபூமி எங்கும் என்ன செய்யாத, நிற்காத, பின்னிட்டு பாராத. ரெண்டு காரியத்தை சொல்றார், இந்த இடத்துல நிற்காத, பின்னிட்டு பாராத, மழை மலைக்கு ஓடிப்போ என்று அவங்க சொல்றாங்க. அப்போ இவர் சொல்றார், என்னால் என்ன செய்ய முடியாது மலைக்கு, ஏன்னா வயசாச்சு, ஓட முடியாது அப்படின்னு சொல்லும்போது அந்த சமபூமியில் உள்ள சோவார் என்ற ஊரில் நான் தங்கிக்கிறேன் அப்படின்னு லோத்து நிமித்தமாக கர்த்தர் அந்த பட்டணத்துக்கு அவனை தங்கும்படியாக அனுக்கிரகம் பண்ணினார். ஹல்லேலூயா. அந்த இடத்துக்கு போய் அவங்க என்ன செய்கிறாங்க? சேர்றாங்க. நல்லா கவனிங்க, தூதர்கள் ராத்திரி வந்தாங்க. காலையில் சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னமே, அந்த சூரியன் வெளுக்கிற நேரத்துக்கு முன்னமே இந்த காரியங்கள் எல்லாம் நடக்குது. சூரியன் உதித்ததுக்கு அப்புறமா வானத்திலிருந்து கந்தகமும் அக்கினியும் இறங்கி வந்து அந்த சோதோம் கொமோரா அந்த ரெண்டு பட்டணத்தையும் அதை சுற்றிலும் இருக்கிற சமபூமியில் இருக்கிற பட்டணங்களையும் அழித்து போட்டது என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு தூதர்கள் வந்து அவர்களுக்கு என்ன செஞ்சாங்க? ஒரு பாதுகாப்பை, லோத்துக்கு பாதுகாப்பை கொடுத்து லோத்து தெரிந்து கொண்ட அந்த தேசத்தை என்ன செஞ்சாங்க? அழித்தாங்க. அந்த லோத்து எப்படி தெரிந்து கொண்டான் என்பதை நாங்கள் அந்த லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து வரும்போது அந்த தேசம் எப்படி இருந்தது? ஏதேனை போல இருந்து கர்த்தருடைய தோட்ட எகிப்து தேசத்தை போலவும் கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் நல்ல நீரூற்று நிறைந்த பசுமை நிறைந்த அந்த கண்களுக்கு குளிர்ச்சியான ஒரு தேசமாக இருக்கிறது என்று தெரிந்து கொண்டான். ஆனால் அதற்குள்ளதான் என்ன இருக்குது? பாவம் இருக்குது. ஸோ அந்த மனிதர்கள் என்ன பாவம் செஞ்சாங்கன்னா, ஆண்கள் ஆண்களோடும் பெண்கள் பெண்களோடும் சேர்ந்து இருக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாவம். ஸோ அவங்களோட உணர்ச்சிகளை அடக்கக்கூடாதபடிக்கு துணிகரமான இந்த பாவத்தை அவர்கள் செய்தபடினால இப்போ கூட நம்ம கேள்விப்படுகிறோம், வெளிநாடுகளில் இந்த பாவத்துக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க, இது ஒரு தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கர்த்தர் அருவருக்கிற இந்த பாவத்தை நம்ம நம்மளுடைய தேசத்துலேயோ நம்மளுடைய இந்த உலகத்துலேயோ அது இருக்கவே கூடாது. அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் நல்லா பாருங்களேன், வெளிநாடு நல்ல பணக்கார தேசம், நல்ல அங்கே உள்ள வேல்யூ, அங்கே உள்ள பணங்கள்லாம் ரொம்ப வேல்யூவானது, அங்கே உள்ள வேலை ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அங்கே தேசத்தின் ஜனங்களுடைய பாவம் என்னவா இருக்குது? கர்த்தர் அருவருக்கிற மிகப்பெரிய. அப்படிதான் இந்த லோத்துவும் இந்த சோதோம் கொமோராவை என்ன செஞ்சுருக்கிறான், நல்லா இருக்குது, ஆ நல்லா செழிப்பாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி போனான். ஆனால் அந்த இடத்துல தான் என்ன ஆச்சு, பெரிய பாவம் இருக்கிறது என்பதை அந்த லோத்து உணராமல் அந்த இடத்துல சிக்கி தவித்துட்டு இருந்தான். ஆனால் நல்லா கேளுங்க, ஆபிரகாம் நிமித்தமாக தான் கர்த்தர் லோத்துவையும் அவன் குடும்பத்தையும் காப்பாற்றினார். ஹல்லேலூயா. இதில் இந்த பெண்ணை, லோத்துனுடைய மனைவி பேர் கொடுக்கப்படல, அந்த பெண்ணை பார்த்தோன்னா கர்த்தர் சொல்றார் பின்னிட்டு பாராதேன்னு. இவளுக்கு என்ன வந்துச்சு, அது என்னதான் அங்கே நடக்குதுன்னு பின்னிட்டு பார்த்த அந்த இடத்துல அவன் என்ன செய்தா, உப்பு தூணானாள். கர்த்தர் ஒரு வார்த்தையை தெளிவாக சொல்லிட்டாங்கன்னா அதை கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். பின்னிட்டு பாராதே, மலைக்கு ஓடிப்போ. இந்த இடத்துல லோத்து இன்னொரு ஒரு தவறான காரியத்தையும் செய்தார். என்னால் மலைக்கு போக முடியாது என்று சின்ன பட்டணத்தை தெரிந்து கொண்டான். இந்த முப்பதாம் வசனத்துக்கு பின்புறத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா திரும்ப அவன் எங்கே தான் போகிறான், இந்த சோவாரில் இருக்க பயந்து அவன் எங்கே போகிறான்னா மலைக்கு போகிறான். மலைக்கு போய் அங்கே கர்த்தர் விரும்பாத அருவருப்பான ரெண்டு சந்ததியை லோத்து மூலமாக என்ன செய்ய வேண்டியதாக இருந்தது, ஒரு உண்டாக வேண்டியதாக. அதனால் கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னா அதை கேட்கும்போது ஆம் கர்த்தாவே, எப்படி மரியாள் சொன்னா, இதோ நான் அடிமை, அப்படியே ஒப்பு கொடுத்தா. அந்த மரியாளுக்கு அது ஒரு பெரிய கடினமான ஒரு சூழ்நிலை. அந்த காலத்துல திருமணம் ஆகிறதுக்கு முன்ன அவ கர்ப்பஸ்திரீ என்று பேர் பெற்றால்னா அந்த மாதிரி ஒரு பேர் அவ அந்த இடத்துல அப்படி ஒரு அவமானம், அவளை கல்லெறிந்து கொல்லணும். ஆனா கிருபை பெற்றவளே வாழ்க, உன் மூலமாக ஒரு பரிசுத்த சந்ததி வரப்போகுது, வித்து வர்றது அப்படின்னு சொல்லும்போது அவ அதை அப்படியே என்ன செய்தா, ஏற்றுக்கொண்டா. ஆனா அந்த லோத்து என்ன செய்தா, அப்படியெல்லாம் ஆண்டவரே, அப்படியெல்லாம் ஆண்டவரே, தன்னை அந்த வார்த்தைக்கு மீறி அவன் செயல்பட்டபடினாலே அவன் நிமித்தமாக இந்த பூமியிலே தேவன் அருவருக்கிற சந்ததிகளை அவன் பெற்றெடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை அந்த இடத்துல ஒரு சூழ்நிலை உண்டானது. இந்த இடத்துல நம்ம இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த தூதர்கள் என்ன செய்தார்கள்னா, கையை வெளியே நீட்டினார்கள். தூதர்கள் என்ன செஞ்சாங்க? கையை வெளியே நீட்டி அவர்களுக்கு குருட்டாட்டத்தை. ரெண்டாவது என்ன செஞ்சாங்கன்னா கையை பிடித்து வெளியே கொண்டு வந்தார்கள். யார? லோத்துவையும் அவன் குடும்பத்தையும் கையை பிடித்து. ஏன்னா ஆண்டவருடைய கோபம் அந்த இடத்துல வரப்போகுது. இந்த லோத்து ரொம்ப லேசியா, அப்படியா ஆண்டவரே அப்படியா, அவருக்கு மனசே இல்லை அந்த இடத்த விட்டு நகர்றதுக்கு மனசு. ஏன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஒரு பிளேஸில் அவர் இருக்கிறார். ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சார்? இங்கே இருக்கிறது நீ சரியில்லை, நீ அழியக்கூடாது, வா அப்படின்னு கையை பிடித்து வெளியே அழைத்து சென்றார். அடுத்ததான் நம்ம பார்த்தோம்னா அந்த தூதர்கள் வந்து வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியும் என்ன செய்தார்கள்? வரு வருஷிக்க பண்ணார்கள். மழை மாதிரி என்ன செஞ்சுச்சான்? அக்னி விழுந்துதான். அப்படின்னால அந்த ஃபுல்லாக பற்றி எரிந்து அடுத்த நாள் ஆபிரகாம் அந்த வந்து சமவெளியாக நின்று பார்க்கும்போது அங்கே எல்லாம் எப்படி இருக்குது? ஒரே புகையாக இருக்குது என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஸோ ஆதியாகமம் பதினாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும்போது, ஆதியாகமம் பதினாலு ரெண்டு வாசிக்கும்போது ஒரு ஐந்து ராஜாக்கள் வந்து யுத்தம் பண்ண வராங்க. யாருக்கு விரோதமாக? ஆபிரகாமுக்கு விரோதமாக. வாசிக்கிறீங்களா?
சோதோமின் ராஜாவாகிய பேராவோடும் கொமோராவின் ராஜாவாகிய பிர்சாவோடும் அத்மாவின் ராஜாவாகிய சினையாவோடும் செபோயீமின் ராஜாவாகிய செமேபேரோடும் சோவார் என்னும் பேலாவின் ராஜாவோடும் யுத்தம் பண்ணினார்கள். இவர்
ஹலோ. ஆ இந்த இடத்துல என்ன நம்ம வாசிக்கிறோன்னா, ஆபிரகா ஆபிரகாமை விட்டு லோத்து பிரிந்து போகும்போது அந்த தேசத்தில் சமபூமி என்று இந்த இந்த அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம்ல. ஸோ இதை சுற்றியுள்ள ஒரு பகுதி. இப்போது நம்ம சென்னை அப்படின்னு ஒரு பட்டணத்தை எடுத்தோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் இருக்குது? காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இப்படி அதை சுற்றி உள்ள பகுதிகள் தான் அதை முழுசும் சென்னை என்று சொல்லுவோம். இப்போ நம்மளுக்குமே வந்து நம்ம சிவகாசி அப்படின்னு சொல்கிறோம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், விருதுநகர், இது எல்லாமே என்னது? இதற்குள்ளே இருக்கிற ஒரு சம. அப்படி தான் இந்த சோதோம் கொமோரா வந்து அந்த சம பூமியில் ஐந்து ஒரு பட்டணம் இருந்தது. என்னென்ன பட்டணம்னா சோதோம் என்கிற ஒரு பட்டணம், கொமோரா என்கிற ஒரு பட்டணம், அத்மா என்கிற ஒரு பட்டணம், செயோயீம் என்கிற ஒரு பட்டணம், சோவார் என்கிற ஒரு பட்டணம். ஆண்டவர் அழிக்கும்போது சோதோம் கொமோரா மேலே அக்கினி வரும்போது இந்த ஐந்து பட்டணங்களும் அழிக்கப்பட வேண்டியதாக இருந்தது.
இந்த ஐந்து தேச இந்த பட்டணமும். எட்டாம் வசனத்தை வாசிங்க, பதினாலு எட்டுல.
அப்பொழுது சோதோமின் ராஜாவும் கொமோராவின் ராஜாவும் அத்மாவின் ராஜாவும் செபோயீமின் ராஜாவும் சோவார் என்னும் பேலாவின் ராஜாவும் புறப்பட்டு சித்தீம் பள்ளத்தாக்கிலே.
ஸோ இவங்க எல்லாரும் கடந்து வந்து ஆபிரகாமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வேண்டும் என்று ஒரு பள்ளத்தாக்குக்குள்ள வந்தாங்க. அப்போ இவங்க எல்லாம் அந்த தேசத்தில் இருக்கிற ஒரு அந்த அந்த சம பூமியில் உள்ள சுற்றிலும் இருக்க எல்லாம் ஆண்டவர் அழித்தது சோதோம் கொமோரா பட்டணம் மாத்திரம் அல்ல, அதை சேர்ந்த அத்மா செபோயீம் அந்த பட்டணங்களையும் அழித்தார். அதற்கு உதாரணமாக உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எச்சரிக்கும்படியாக ஒரு சில வார்த்தைகளை சொல்லும்போது இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தின் அழிவை குறித்தும் அதை சார்ந்த பட்டணத்தின் அழிவை பெயர்களை குறித்தும் அங்கே குறிப்பிடுகிறார். இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும்போது
கர்த்தர் தமது கோபத்திலும் தமது உக்கிரத்திலும் சோதோமையும் கொமோராவையும் அத்மாவையும் செபோயீமையும் கவிழ்த்து போட்டது போல இந்த தேசத்தின் நிலங்களெல்லாம் விதைப்பும் விளைவும் யாதொரு பூண்டின் முளைப்பும் இல்லாதபடிக்கு கந்தகத்தாலும் உப்பாலும் எரிக்கப்பட்டதை காணும் காணும் போதும் அந்த ஜாதிகளெல்லாம் கர்த்தர் இந்த தேசத்திற்கு ஏன் இப்படி செய்தார், இந்த மகா கோபம் பற்றி எரிந்ததற்கு காரணம் என்ன என்று சொல்லுவார்கள்.
கவனிச்சிங்களா? இந்த இடத்துல அதே பட்டணத்தின் பெயர்களை இந்த இடத்துல மோசே என்ன சொல்லுகிறார்? சோதோம் கொமோரா அத்மா சே இதுல அந்த ஐந்தாவது பட்டணம் என்ன செய்யலை? குறிப்பிடலை. என்ன பட்டணம்? சோவார். இப்போ லோத்து என்ன ஒரு பெட்டிஷன் கேட்டான்? என்னால் மலைக்கு ஏறி போக முடியாது, இது பக்கத்தில் சின்ன ஊரு தானே, இந்த ஊரில் போய் நான் வாசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ இங்கே தான் நீங்கள் அந்த வசனத்தை வாசிக்கணும்.
அதற்கு அவர்
ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டை வாசிப்போமா?
அதற்கு அவர், நீ கேட்டுக்கொண்ட ஊரை நான் கவிழ்த்து போடாதபடிக்கு இந்த விஷயத்திலும் உனக்கு அனுக்கிரகம் பண்ணினேன். தீவிரமாய் அங்கே ஓடி தப்பித்துக்கொள், நீ அங்கே போய் சேரும் மட்டும் நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்றார். ஆகையால் அந்த ஊர் சோவார் எனப்பட்டது.
ஹல்லேலூயா. கர்த்தர் எவ்வளோ இரக்கம் உள்ள தேவன் பாருங்க. ஆபிரகாம் நிமித்தமாக கர்த்தர் லோத்துவையும் அவன் குடும்பத்தையும் காப்பாற்றினார். லோத்து நிமித்தமாக லோத்து போய் வாசம் பண்ணுகிற அந்த சோவார் பட்டணத்தை கர்த்தர் என்ன செய்தார்? காப்பாற்றினார். அதுக்கு அழிவு என்ன செய்யலை? கொடுக்கப்படலை. இன்றைக்கு நம்ம அதற்காக தான் ஜெபிக்க போகிறோம், நம்முடைய பட்டணத்துக்காக.
நம்ம அடிக்கடி நம்ம சொல்லி ஜெபிப்போம்ல, ஆண்டவரே என் பட்டணத்தை என் நிமித்தமாக ஆசீர்வதிங்க. கர்த்தர் என்ன செய்யணும்னா நம்ம நிமித்தமாக அனுக்கிரகம் பண்ண வேண்டும். யாருக்கு? நம்ம பட்டணத்தாருக்கு. இந்த பட்டணத்தில் பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள் பெருகி இருக்கிற இந்த பட்டணத்தில் நம்ம நீதிமான்களாகிய நம்ம போய் தங்கி இருக்கிறபடினால, நான் அதான் அடிக்கடி நினைப்பேன், நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தேன், ஆனால் ஆண்டவர் என்னை எங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு? சிவகாசியில் கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அதனால நான் ரொம்ப ஆச்சரியமாக ஜெபிப்பேன், ஒரு நோக்கத்தோடு தான் என்னை வந்து என்ன செஞ்சுருக்கீங்க இந்த பட்டணத்துக்கு. அப்போ என்னை அங்கேருந்து இங்கே கொண்டு வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. என் நிமித்தமாக சிவகாசியை நீங்கள் ஆசீர்வதி. இதே மாதிரி நான் சொல்லி ஜெபிப்பேன் ஆண்டவருடைய சம. அது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் சொல்லி ஜெபிக்கிறதுக்கு. கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு மேலா. இப்போ லோத்து நிமித்தமாக அவனுக்காக கர்த்தர் என்ன செய்தா? அனுக்கிரகம் பண்ணினார். அந்த வார்த்தை பாருங்க, அனுக்கிரகம் பண்ணினார். ஆண்டவரே என் நிமித்தமாக இந்த பட்டணத்தில் எந்த ஒரு அழிவும், எந்த ஒரு பாவமோ, எந்த ஒரு சாபமும் வராதபடிக்கு கர்த்தர் எங்கள் பட்டணத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நம்ம என்ன செய்ய வேண்டும்? உத்தரவாதத்தோடு ஜெபிக்க வேண்டும். இப்படியாய் இந்த தூதர்கள் மூலமாக கர்த்தர் லோத்துவை காப்பாற்றி அவன் வாசம் பண்ணின சோதோம் கொமோராவை அழித்தார் என்று நம்ம தியானிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஜெபிப்போமா? ஆண்டோடைய சமூகத்தில் ஒரு சில காரியங்களுக்காக நம்ம இணைந்து ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பாருங்க. வேதத்தில் ஒவ்வொரு வசனத்தையும் அவர் கோடிட்டு காண்பிக்கும் போது ஒவ்வொன்றையும் கர்த்தர் தெளிவாக கொடுத்திருக்கிறார். இதே தான் நம்ம பேதுருல நம்ம வாசிக்கும்போது ரெண்டு பேதுரு ரெண்டு ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது பேதுரு இதை சாட்சியாக ஜனங்களுக்கு எடுத்து சொல்லுகிறார். வாசிப்போமா? ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம்.
சோதோம் சோதோம் கொமோரா என்னும் பட்டணங்களையும் சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டு ஆக்கினைக்குள் ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து பிற்காலத்திலே அவபக்தியாய் நடப்பவர்களுக்கு அவைகளை திஷ்டாந்தமாக வைத்து அக்கிரமக்காரருக்குள் வாசமாயிருக்கையில் அவர்களுடைய காம விகார நடக்கையால் வருத்தப்பட்டு நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க.
ஆமென். நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்கிறார். இன்னைக்கும் அந்த உப்புத்தூண் என்று சொல்கிறாங்களா, அந்த அது இன்னைக்கும் என்ன செய்கிறது? அந்த இடத்துல இருக்குது. ஸோ கர்த்தர் நமக்காக இதை திஷ்டாந்தமாக நமக்கு ஒரு சாட்சியாக இந்த காலத்தில் நம்ம வந்து கவனம் உள்ளவர்களாய் தேவ சமூகத்தில் ஆபிரகாமை போல பரிந்து பேசணும். லோத்துவை லோத்துக்கை லோத்துவை காப்பாற்றினது போல இந்த பொல்லாத உலகத்தில் அநேக குடும்பங்களை கர்த்தர் நம் நம் நிமித்தமாக, ஹல்லேலூயா, நம் நிமித்தமாக காப்பாற்றணும். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நம்ம வாசிப்போம். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும்போது,
தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும்போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடா போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார்.
போ ஹல்லேலூயா. அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். இந்த வார்த்தையை நல்லா பிடிச்சுக்கோங்க. இந்த தேசத்துல அநேக ஜனங்கள் அழிவின் நடுவில் இருக்கிறாங்க. நம்மளால முடியும், திறப்பில் நிற்கும்போது நம்மளால முடியும் அந்த நடுவில் இருந்து அந்த ஜனங்களை நம்ம தப்பித்து போகும்படியாய். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட வரத்தையும் கிருபையும் பெண்களாகிய நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நம்ம வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்காம நம்ம வீட்டு வேலைகளை பார்த்துட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்கலாம். உங்க மேல ஒரு அனாதி தீர்மானம், ஒரு பொறுப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். எதற்குனா அழிவின் நடுவிலிருந்து தப்பிக்கும்படியா, அநேக ஜனங்களை மீட்கும்படியான உன்னதமான பொறுப்பை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வேளையில அந்த உத்தரவாதத்தோடு ஒரு சில காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம எல்லாரும் ஜெபிப்போமா? முதல்ல அந்த தேசம் வந்து நீர்வளம் பெரி பெருகினதாய் கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலும் தான் இருந்தது. இப்பொழுதும் நம்முடைய தேசம் நன்றாக தான் இருக்குது. ஆனால் ஜனங்களுக்குள்ள பாவம் செய்கிற அனுபவம், துன்மார்க்கம் அனுபவம், ஓரின சேர்க்கை அனுபவம், இப்படி தேவனுக்குரிய பார்வையில அருவருப்பான கிரியைகளை செய்கிற ஒரு அனுபவத்துல ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம திறப்பில் நிற்க போகிறோம். நம்ம எல்லாரும் கண்களை மூடி விடுதலையோடு கர்த்தருடைய சமூகத்துல அந்த இருதயத்துல ஒரு வைராக்கியம் வரணும், இருதயத்துல ஒரு வெறி வரணும். ஆண்டவரே என் நிமித்தமாகப்பா, என் நிமித்தமாக அன்றைக்கு ஆபிரகாமை நீங்க நினைத்து அந்த கொடிய பட்டணத்திலிருந்து லோத்துவை நீங்க விடுவித்தீங்க, அழிவின் நடுவிலிருந்து அவனை தப்புவித்தீங்கப்பா. என் நிமித்தமாக என் பட்டணத்தை அப்பா, என் குடும்பத்தை ஆண்டவரே அழிவின் நடுவிலிருந்து தப்பித்து கொள்ளும்படியா அவர்களுக்கு ஒரு வழியை நான் உண்டு பண்ணி கொடுக்கணும்ப்பா. இயேசு கிறிஸ்து என்கிற வழியை நான் அவர்களுக்கு தெரியப்படுத்தணும்ப்பா. கர்த்தருடைய வருகை சமீபமா இருக்கு. அதை நாங்க சொல்லும்போது ஜனங்கள் பரியாசம் பண்ணுகிறாங்க. எங்களை நாங்க இப்படி ஜெபிக்க போகிறோம் சொன்னா எங்களை பரியாசம் பண்றாங்க, எங்களை அற்பமா பார்க்கறாங்க. ஆனாலும் நாங்க விட போகிறது இல்லப்பா. நாங்க தேவனுடைய சமூகத்துல காத்திருந்து ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், திறப்பிலே நிற்க போகிறோம் என்று உங்க இருதயத்துல நீங்க சொல்லுங்க, நான் நிற்க போகிறேன்ப்பா ஆண்டவரே, சுவரை அடைக்கத்தக்க ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நான் திறப்பிலே நிற்க, நான் ஜாமக்காரனா இருக்க என் பட்டணத்துக்காக. அன்றைக்கு எப்படி லோத்து அந்த சோவார் என்கிற பட்டணத்துல குடி போகும்போது கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார், அந்த பட்டணத்தையே அழிவிலிருந்து மீ